பிறகு பாலம் ஒன்று கொண்டு வரப்பட்டு நரகத்தின் மேலே கொண்டு வைக்கப்படும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, நாங்கள் இறை தூதர் அவர்களே, அது என்ன பாலம் என்று கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கால்கள் வழுக்குமிடம், மேலும் கால்கள் சறுக்குமிடமாக காணப்படும். அதன் மீது இரும்பு கொக்கிகளும் அகன்ற நீண்ட முற்களும் இருக்கும். அந்த முற்கள் வளைந்ததாக காணப்படும். நஜ்து பகுதியில் முளைக்கும் அவை கருவேல மர முற்களை போன்று காணப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை நம்பிக்கையாளர் அந்த பாலத்தை கண் சிமிட்டும் நேரத்திற்குள் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் பந்தய குதிரைகள் மற்றும் ஒட்டகங்களை போன்றும் மிக விரைவாக கடந்து விடுவர். எந்த காயமுமின்றி தப்பிவிடுவோரும் உண்டு, காயத்துடன் தப்புவோரும் உண்டு, மூர்ச்சையாகி நரக நெருப்பில் விழுவோரும் உண்டு. இறுதியில் அவர்களில் கடைசி ஆள் கடுமையாக இழுத்துச் செல்லப்படுவார். பின்னர் தாம் தப்பித்து விட்டோம் என்பதை இறை நம்பிக்கையாளர்கள் காணும்போது தம் சகோதரர்களுக்காக சர்வ அதிகாரமும் படைத்த இறைவனிடம் அன்று அவர்கள் கடுமையாக மன்றாடுவார்கள். எந்த ஒரு மனிதர் கடுகளவு அமல்கள் எஞ்சியிருந்தாலும் அதன் காரணமாக முடிவில் வெற்றி பெற்றவர்களும் அவர்களில் இருப்பர். இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர் நரகத்தின் பாலத்திலிருந்து தப்பி வரும்போது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலுள்ள ஒரு பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அங்கு உலகில் வாழ்ந்தபோது அவர்களுக்கிடையே நடந்த அநீதத்திற்காக சிலரிடமிருந்து சிலர் கணக்கு தீர்த்து கொள்ளுவார்கள். இறுதியில் அவர்கள் மாசு நீங்கி தூய்மையான மனிதனாக சுவர்க்கத்தில் அனுமதி வழங்கப்படுவார்கள். முஹம்மதின் உயிர் எவன் கைவசத்தில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள தம் வசிப்பிடத்தை உலகத்திலிருந்த அவர்களின் இல்லத்தை விட எளிதாக அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என அபூ சயீதுல் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை பயந்து இரையச்சத்தோடு மறுமையின் சிந்தனையுடன் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. மேலும் மறுமையில் இந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற இந்த பாலத்தில் வெற்றி பெற்று செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.